அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பது, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. D T C P RERA approved plot. Mayiladuthurai மாவட்டம், mayiladuthurai டு சீர்காழி மெயின் ரோட்டில் நத்தம் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் நகர் பிரிவில் வடக்க பார்த்து அமைந்துள்ளது. நல்ல ஒரு டூ பிஹெச்கே டூப்ளெக்ஸ் ஹவுஸ்லாம் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வாஸ்துபடி கட்டுறதுக்கும் நல்ல ஒரு ஏற்ற மனையாகவே இருக்குது. ரோடு அகலம் வந்துட்டு இருபத்தி மூணு அடி இருக்குது. தார் ரோடு ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. பைபாஸ் பக்கத்துலேயேவும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. அப்ரூவ்டு பிளாட்டு. நிறைய பேர் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். சதுரடி எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai டு சீர்காழி மெயின் ரோட்டுலேருந்து பக்கத்துலேயே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியாவாக தான் இருக்குது. நகர் பிரிவாகவும் இருக்குது. மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுக்கும் கடைலாம் ஓரளவு பக்கத்துலேயே இருக்குது. ரோடு ஃபெசிலிட்டியோடையும் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறதும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.